இந்த பார் பூசாரி, கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுகிறதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா.
பின்ன கோயிலுங்கிறது எதுக்குங்க?
சொல்றேன் கேளு. இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கு ஊர் ஒரு கோயிலை கட்டி அங்கங்க நாற்பது நாற்பது சதுர அடியை கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்னு நாம ஏன் கெட்டோம், அடுத்தவனை ஏன் கெடுத்தோம், இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறதுக்கு தாயா விட்டு வச்சாங்க.
அப்போ நாங்க சிந்திக்கலையா?
எங்கய்யா சிந்திக்கிறீங்க? நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கும் இங்க வந்துதானே பிளானே போடுறீங்க.
சிவ சிவா.
இத பண்ணா அதை பண்ணுவேன், அதை பண்ணா இத பண்ணுவேன்னு உங்ககிட்ட பேரம் பேசுறவன் வியாபாரி. அந்த வியாபாரத்துக்கு உங்க பயம்தான் மூலதனம். அந்த பயத்தை முதல்ல தூர போடுங்க. பயத்துல சாமி கும்பிடாதீங்க, நம்பிக்கையில கும்பிடுங்க. உங்களை உருவாக்குன கடவுளுக்கு உங்ககிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. உங்க பிரச்சனையை கடவுள்கிட்ட டைரக்டா சொல்லுங்க, அவங்களுக்கு கேக்கும், அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. ஹம், இந்த மாதிரி ஆளுங்க கிட்டயே கடவுள் பேசும்போது ஏன் உங்ககிட்ட பேச மாட்டாங்க? நம்புங்க.